தேன்கனிக்கோட்டை அருகே கடந்த 2 ஆண்டுகளாக அச்சுறுத்தி வந்த சிறுத்தை கூண்டில் சிக்கியதை அடுத்து அப்பகுதி பொதுமக்கள் நிம்மதி அடைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த பொன்னாங்கூர் அடவிசாமிபுரம் பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளாக அங்குள்ள தனியாருக்கு சொந்தமான ரிசார்ட் பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருந்து வந்தது. இந்த சிறுத்தை அவ்வப்போது ஆடு உள்ளிட்ட கால்நடைகளை தாக்கி கொன்று வந்தது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் வனத்துறையினர் சிறுத்தையை தீவிரமாக தேடி வந்தனர். சில சமயங்களில் அந்த ரிசார்ட் பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் சிறுத்தை நடமாடுவது பதிவாகி இருந்தது. இதை அடுத்து சிறுத்தையின் நடமாட்டத்தை உறுதி செய்த வனத்துறையினர் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினர். மேலும் மல்லிகை ஃபார்ம்ஸ் என்கிற தனியாருக்கு சொந்தமான மற்றொரு ரிசார்ட் பகுதியில் பிரம்மாண்ட கூண்டு ஒன்றை வைத்து சிறுத்தையை கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் இன்று காலை அந்த கூண்டில் சிறுத்தை ஒன்று சிக்கியிருப்பது வனத்துறையினருக்கு தெரிய வந்தது. இதை அடுத்து பிடிபட்ட சிறுத்தையை வனப்பகுதிக்குள் விடுவது குறித்து வனத்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். சிறுத்தையை அடர்ந்த காட்டில் விடுவதென முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த 2 ஆண்டுகளாக போக்கு காட்டி அப்பகுதி மக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை கூண்டில் சிக்கியதால் அப்பகுதி மக்கள் நிம்மதி அடைந்தனர்.